Thoothukudimeenavan எங்கள் ஏரியாவில் மீன் பிடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். எல்லாம் தூண்டி போட்டு பாறை மீன் தான் பிடிக்காங்க. எவ்வளோ மீன் பிடிக்காங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். போட போட கடிச்சிச்சு, இப்போ கடி விழுக மாட்டுக்கு. வரிசையாக பிடிச்சிட்ருக்காங்க. நீங்கள் யாராவது தூண்டி போடணும்னு உங்களுக்கு ஆர்வம் ஆசைலாம் இருந்துச்சுன்னா காலையிலேயே சின்ன தூண்டி பொடி தூண்டி வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து தூண்டி போடுங்க. அதில் வந்து இங்கே போட்டுக்கிட்டு வரும் நெத்திலி வரும்ல, அந்த நெத்திலியை வச்சு இற போட்டிங்கன்னா இப்படி பாறை மீனை பிடிக்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களும் நீங்கள் விளையாட நல்லாயிருக்கும். தூக்கிட்டான், எசைக்கும் தூக்கிட்டான், அவனையும் தூக்கிட்டான். இல்லை உங்களுக்கு அடிக்க மாட்டேங்க, அவனுங்களுக்கு
ஒரு இருக்கட்டும். எல்லாம் போடும் எங்க போடுற பாறையா?
கொண்டு வர்றாங்களா? அதில் போடுறதுக்கு அடியத்தில் போடல. அட்டி அவனுக்கு 3 பேர் அப்போ சும்மா தான் நின்றுட்டு இருக்காங்க, கடிக்க மாட்டேக்கு. இவனுக்கு 2 பேர் தான் போட போடுங்க. கடிச்சிட்டு கடிச்சிட்டாலே போயிட்டால. இசான் இங்கிட்ட வந்து போடல. இசானே இங்கே போரு. இவனுக்கு 2 கடிச்சிட்டு. இசான் இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்து போடு. எசைக்கு தூக்கிட்டான் மீனை போட்டு இப்போ தான் போயிட்டு கடலுக்கு போயிட்டு வந்துச்சு. வந்த உடனே சும்மா இருக்கிற நேரத்தில் தூண்டி போட்டுருக்காங்க. இங்கே ஒரு இசானு தூக்கிட்டான். எத்தனை மீன் தட்டி விடு. அவன்கிட்ட வாங்கி தட்டி விட்டுட்டு போங்களே. இன்னும் உனக்கு வந்துட்டா பாருங்க எத்தனை இது அடுத்து அடுத்து. சரி போடு, சும்மா அணித்தில் போடு, இப்படி போடுங்க.
டேய் தூண்டில
மீன் சும்மா இப்போ வலையை வச்சு கரைப்பட்டு வலையை வச்சுலாம் பிடிப்பாங்க தெரியுமா? அதேமாதிரி பிடிச்சாலும் மீன் கொஞ்சமாக பிடிச்சிடலாம். இந்த சாலை மீனை தான் நாங்கள் இப்போ கோர்த்து போட்டுருக்கோம். அதுக்கு பதிலாக நெத்திலி கோர்த்து போட்டுருக்கோம். இதை விட அதிகமாக அடிக்கும், போட போட கடிக்கும். இந்த அவனும் தூக்கிட்டான், இந்த எசைக்கும் தூக்கிட்டான், அவனும் தூக்கிட்டான், 2 பேருமே தூக்கிட்டாங்க. எசைக்கு இப்படி அணியத்தில் போட்டுண்ணா, அணியத்துக்குள்ளே போடு. அவனுக்கு அடிக்கலை டக்கு டக்குன்னு. எல்லாமே பாறை மீன் தான். ஆனால் நல்ல கொஞ்சம் சைஸு பாறை தான். ம் இந்த கடிச்சான், தூக்கிட்டானே. குட்டியை பாரு போட போட நல்ல பொழுதுபோக்கு. நீங்கள் சின்ன பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு தூண்டி போட்டுட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, செம்மையாக பொழுது போயிட்டு இருக்கும். நீங்கள் நேரத்தை தான் இப்போ தான் போட்டோம், அதுக்குள்ளே கடிச்சிட்டு என்னல இந்த வாங்கு வாங்குது.
டேய் பேராதடா.
இருல கொஞ்ச நேரம் தூண்டி போடுங்களா, எனக்காச்சும் வீடியோச்சும் அமையும்.
சைஸ பாரு பாரு.
சைஸ் நல்ல சைஸு. இந்த தூக்கிட்டான், எசக்கி தூக்கிட்டான். இன்னொன்று எல்லாம் தட்டிட்டு. ஐயோ
வேற தூண்டி எக்ஸ்ட்ரா இருக்கால?
இந்த இசான் தூக்கிட்டான். அப்பா அவன் வாங்குற வாங்க பாருங்க இசானு. ஏலா
எல்லாம் நரம்பு தான் இருக்குல.
இசான் பண்ணி இழுத்துட்டு போயிடான் தான் போயிட்டல.
போயிட்டடா.
ஏல என்னால ஒழுங்கா தூக்கல.
தூண்டி இருக்கால வேற.
இந்த அவனு தூக்கிட்டான். யாரா என்ன தூண்டி போட ரெடியாக இல்லை. போட போட அவ்வளோதான். இப்போ எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. மீன் இறக்க வேண்டியது இருக்குது. மீன் இறக்க போகிறனால இப்போ எல்லாருமே போய் தான் ஆகணும். அதுக்கப்புறம் தூண்டி போடலாம். போட்டு மறுபடியும் கடலுக்கு போயிடும். கொஞ்ச நேரத்தில் போட போட எத்தனை மீனை பிடிச்சோம் பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்க இப்படிலாம் மீன் தூண்டி போட்டு பிடிக்கிறது. ஏன்னா மீனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தூண்டி பொறுத்தளவு நின்று நம்ம பொறுமையாக இருக்கணுங்க. பாருங்க, பேசிட்டு நேரத்தில் இன்னொரு பாறை தூக்கிட்டான். பொறுமை வேணும், ராசி வேணும்லாம் சொல்லுவாங்க தூண்டியில் மீன் பிடிக்க. அதே மாதிரி தான் இப்போ ஓரளவு பிடிச்சிட்டாங்க. மீன் இறக்கிட்டு அதுக்கப்புறம் போடுவாங்க பார்ப்போம்னா. உமேஸ்வரம் மட்டும் ஒன் மேன் ஆர்மி மாதிரி போட்டுட்டு இருக்கான் பாருங்க, தூண்டி போட்டுட்டு இருக்கான். மீதி எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ ஒரு பாறையை பிடிச்சிட்டான். அப்படி பிக்காத, நரம்பை சுற்றிட்டு இழு, அது தனியாக வந்துடும். சரியா? அப்படி பிச்சு போடு. மீனில் நரம்பை ஃபுல்லாக சுற்றிடல, சுற்றிட்டு ஒரு இழு இழு வந்துடும். இஷானும் போட்டுட்ருக்கான். நான் எங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் தெரியுமா? என் போட்டு மேலே அனைத்து மேலே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கடிக்கலை மீன் யாரையும் திண்டு போயிட்டு இஷானுக்கு தான் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு. இழுத்துட்டான், தூக்கிட்டான். கடிச்சு இல்லை, கடிக்கலை. கரெக்டாக தட்டி ஓட்டிடுச்சு. ஒரு போட்டி மாதிரியே நடக்குங்க. யார் ரொம்ப மீன் பிடிக்கா, யார் கொஞ்சம் மீன் பிடிக்கா அப்படின்னு போட்டி நடக்கும். சில பேர்த்துக்கு நம்ம என்ன தான் தூண்டி போட்டாலும் மீனே கடிக்காது. இவனுக்குலாம் உமேஷுக்கெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனை ஒய்யாமல் மீன் பிடிச்சிட்டே இருப்பான். அவனுக்கு வந்து நல்லா நுணுக்கங்கள் ரொம்ப தெரியும். ரெண்டு சின்ன வயசுலேருந்து நல்லா மீன் பிடிச்சிட்டு இருக்கான் அவன். கடிச்சிட்டல இசானுக்கு தூக்கிட்டான்ல. அப்படி மீன் தனியாக ஓடி வர்றதே தெரியும் பாருங்க. தூக்கிட்டான்ல, தூக்கிட்டான்ல. நல்ல பெரிய பாறை இந்த பாறை இசானுக்கு. எவ்வளோ பெரிய பாறை வச்சா தட்டிட்டா இல்லையாலா? ஏறி தட்டுண்டா, அப்படி ஏறி தட்டுறேன். அவன்ட்டு முகேஷ் விடு, முகேஷ் விடு தட்டுவான். முகேஷ் இந்த பாறையை தட்டி கொடல. சைஸு பாரு அவ்வளோ. நானும் ஒன்று ஒரு பாறை தூக்கிட்டான். தட்டி உள்ளே போட்டேன். அவன் வாயிலேயே வச்சுருப்பாங்க. மீன் இறையும் அந்த பைக்குள்ளே தான் கிடக்கும். அவன் பிடிச்சி போடுற மீனும் பைக்குள்ளே தான் கிடக்கும்.
போட்டானுங்க. அடுத்து யாருக்கு அடிக்கணும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இசானா உமேஸ்வரனான்னு பார்த்துருவோம். இசான் தாத்தா வரலையோ? இறையே தின்ட்டு போயிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே கடிக்கல இறை. ரொம்ப நேரமாக தோண்டி போட்டுட்டு இருக்காங்க, மீன் கடிக்க மாட்டேங்க. நல்லா தூக்கி எரிஞ்சிட்டு தான் இருக்கானுங்க, இன்னும் மீன் கடிக்கல. நீங்கள் கடல்லாம் குளிக்கணும்னா நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் கடலில் குளிங்க. அது போக இப்போ கடலில் வந்து ஜெல்லி பீஸு கிடக்கு, அதனால் பார்த்து குளிங்க. ரெண்டு பேர்த்து இப்போ அன்றைக்கெலாம் ஒருத்தவங்களுக்கு பட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுனாங்க. ஆமாம், தயவுசெய்து ஜெல்லி பீஸ்லாம் கிடக்குது, கடலில் குளிக்கிறத தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. கடிச்சிட்டல, தூக்கிட்டாங்களா? இல்லைல்ல, கடிக்கலல, கொஞ்சம் இறைய மட்டும் தின்னுட்டு போயிடுச்சு. தூண்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன். அதுலேருந்து மீன் பிடிக்க போகிறாங்க. ஓரளவு கொஞ்சம் போட போட தூண்டியில் வந்து நல்லா மீன் கிடச்சிச்சு. நீங்கள் யாராச்சும் தூண்டிலாம் போடுற மாதிரி இருந்தால் கரையிலேருந்து தூண்டி போடுங்க. மேலே தண்ணிக்குள்ளே இறங்கி தூண்டி போடணும் அவசியமே இல்லைங்க. ஏன்னா இந்த நேரத்தில் கடலில் குளிக்கிறதால ரொம்ப பார்த்து கவனமாக குளிங்க எல்லாருமே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Thoothukudimeenavan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தூண்டி போட பிடிக்குனாலும் கமெண்ட்ஸ் சொல்லுங்கண்ணே. பாய்.